வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai யூடியூப் சேனல். இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம கருத்து பகுதியில் வந்து கேள்விகளுக்கான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதை நம்ம விளக்கத்தோட நம்ம வந்து பார்க்கலாம். என்னென்ன கேள்விகளோ அதை எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக நம்ம பார்ப்போம். நல்லா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் இந்த கருத்து பகுதியில் போடுறது வந்து எங்களுக்கான கேள்விகளாக நாங்கள் நினைக்கிற கேள்விகள்லாம் அவங்க சகோதரிங்க கேட்டிருக்காங்க மற்றவங்க. அதுலேருந்து நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தொடர்ந்து இதை நம்ம பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். யார் கேட்க தேவைப்படுறவங்க நம்மளோட யூடியூப் சேனலில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கணுமோ கேளுங்க. அதுக்கு நம்ம தெளிவான விளக்கங்கள் கொடுக்கலாம். இப்போ கேள்விகள் பார்க்கலாம், கேளுங்கம்மா.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினா, உள்வாங்கிய Blouse எதுக்காக வெட்டணும், யாருக்கு செட் ஆகும், எல்லாத்துக்கும் இது போல வெட்டலாமா, இல்ல பாடியை மட்டும் கூட்டி குறைத்தால் போதுமா, மற்ற அளவுகளையும் மாற்றம் செய்ய வேண்டுமா, சொல்லுங்க அண்ணான்னு கேட்டிருக்காங்க.
உள்வாங்கிய Blouse யாருக்கெல்லாம் தேவை, அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்குது, வெறும் உள்வாங்கினா மட்டும் போதுமா இல்லை மற்ற விஷயங்களையும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ரொம்ப இது வந்து ரொம்ப தேவையான கேள்வி, நல்ல கேள்வி தான் இது. நிறைய பேருக்கு வந்து கேட்குறாங்க யாருக்கெல்லாம் உள்வாங்கின மாதிரியான Blouse வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம உள்வாங்கின Blouse யாருக்கெல்லாம் தேவை, அடுத்தது ஆம்கோல் சைடு வந்து நம்ம ஆம்கோலை குடைஞ்சி உள்வாங்கினாலே வந்து முன்பக்கம் இங்கே உள்வாங்கணுமா சைடில் உள்வாங்கணுமான்ற ரெண்டு விஷயம் இருக்குது. எப்படின்னா உள்வாங்க வேண்டியதுல சென்டரில் உள்வாங்கிறது இருக்குது. எப்படின்னா உள்வாங்க வேண்டிய தேவை இருக்குன்னு ஒருத்தவங்களுக்கு, சரியா? அந்த உள்வாங்க வேண்டிய தேவையை சென்டரில் மட்டும் உள்வாங்குற மாதிரி வைக்கணுமா, இல்லை சைடு பக்கமும் உள்வாங்க வைக்கலாமா, இல்லை சைடு பக்கமே உள்வாங்கினா போதுமா, ஃப்ரண்ட்ல உள்வாங்காம சைடு பக்கமே உள்வாங்கலாமா? ஏன்னா நம்ம வந்து தச்சு பார்க்கும்பொழுது தன்னிலையில போட்டு பார்க்கும்பொழுது தச்சு முடிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது உள்வாங்கின மாதிரி தான் தெரியும். சென்டரில் உள்வாங்கின மாதிரி தான் தெரியும், சைடில் உள்வாங்கின மாதிரி தெரியாது. ஓகேவா? அப்போ சைடில் உள்வாங்கியிருக்கா இல்லை சென்டரில் உள்வாங்கியிருக்கா அப்படிங்கிறத கட் பண்ணும்போது நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் அதை வந்து இந்த மாஸ்டருங்க வந்து செஞ்சிருக்கும் பொழுது அவங்க ஒரு நுணுக்கத்தோடு தான் செஞ்சிருப்பாரு. அவர் எப்படி அந்த நுணுக்கத்தோட செஞ்சிருப்பாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம உருவாக்க போகும்போது அந்தந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் உருவாக்க வேண்டியது தான் கேள்வியாக கேட்டிருக்கீங்க, எப்படி இதை உருவாக்கலாம், இந்த மாதிரி உள்வாங்கின Blouse வந்து எப்படி நம்ம வந்து யாருக்கெல்லாம் தேவை அப்படின்றது. நான் சொல்றது ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். இந்த உள்வாங்கிறது யாருக்கெல்லாம் தேவை, அடுத்தது அதோட தொடர்ச்சி தான், அதோட சம்மந்தப்பட்டது தான் இந்த சைடில் உள்வாங்க வைக்கணுமா அப்படின்னு. சைடில் உள்வாங்க வைக்கும்போது ஆம்கோல் வந்து இறக்க வேண்டிய தேவை வரும். சைடில் உள்வாங்கும் போது ஆம்கோலில் இறக்க வேண்டிய தேவை வருது. அந்த ஆம்கோல் இறக்க வேண்டிய தேவை யாருக்கெல்லாம் ஆம்கோல் இறக்கணும், ஆம்கோல் வந்து குடையிறது யாருக்கெல்லாம் குடையலாம், இல்லை யாருக்கெல்லாம் சமையலில் வைக்கலாம், யாருக்கெல்லாம் ஆம்கோலை தூக்கலாம், ஃப்ரண்ட்டை பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கும் இறக்கலாமா, இல்லை சமையலில் வைக்கலாமா, இல்லை தூக்கலாமா, இப்படியான விஷயமும் இருக்குது. இதுவும் வந்து இதோட சம்மந்தப்பட்டது தான். இதுவும் நமக்கு தேவையானதான். நிறைய பேர் இதுவும் கேட்டிருக்காங்க. நம்ம ஆன்லைன் கிளாஸில் கூட சகோதரிங்க நம்ம குரூப்பில் வந்து 300 ரூபா கட்டி படிக்கிற குரூப்பில் இந்த கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து அதுக்கு விளக்கமாக சொல்லி வீடியோ போடுறோம்னு சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு இதுக்கும் தனியாக ஒரு தெளிவான காணொலியாக கொஞ்சம் பெரிய காணொலியாகவே நம்ம போட வேண்டியது இருக்குது. அடுத்தது நான் உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க, நான் இதில் கடைசியாக முடிவில் போகிற சொல்கிறேன், இல்லை தனி காணொலியாக போட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா?
விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இது வந்து காணொலி பெரிய காணொலியாக வரும். இதுவே ஒரு அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் போக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம ஒரு விரிவாக எழுதி அளவுகள்லாம் எழுதி நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த கேள்வி போயிட்டு இந்த இதை வந்து நான் உங்களுக்கு கடைசியாக முடிஞ்சால் சொல்லிடுறேன். இல்லைன்னா அடுத்த காணொலியில நான் போட்டு இதோட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்த கேள்வி கேட்கலாமா?
நெக்ஸ்ட் கொஸ்டின்னா, இத்தகைய உள்வாங்கிய Blouse ஜாயின் செய்யும் போது கடினமாக உள்ளது, எனவே இதற்கான கட்டிங் மற்றும் ஸ்டிச்சிங் வீடியோ பதிவிடவும்.
இந்த உள்வாங்கிய ப்ளவுஸ்லேயே தைக்கும் போது கஷ்டமா இருக்கு, ஜாயிண்ட் செட் ஆக மாட்டேன்றாங்களா?
நன்றி பள்ளின்னு கேட்டிருக்காங்க. ஆமா.
ஜாயிண்ட் செட் ஆகலை. சரி, அப்போ இது வந்து தைக்கிறதுக்கு பெரிய ப்ராப்ளம் கொடுக்காது. அப்போ நீங்கள் கட்டிங் மெத்தேட் வந்து எப்படி அதை யூஸ் பண்ணீங்கன்னு தெரியல, ஏதோ முறைகளை மாற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது நான் தெளிவாக உங்களுக்கு பண்ணலாம். நம்ம அதை எப்படி கட்டிங் பண்ணணும், அதை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலாம். ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து எல்லாம் சேம் காமன், எதுவுமே இல்லை. கட்டிங் தான் முக்கியமானது. கட்டிங்கை சரியாக வச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிச்சிங் வந்து தைக்கிறது வந்து சரியாக வந்துடும். ஓகேவா? ஏன்னா தைக்கிற வீடியோன்றது தைக்கிறதுன்றது நம்ம ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோ, சமீபத்தில் கூட தைக்கிற வீடியோ போட்ட Blouse தைக்கிறது. தைக்கிறது வந்து ரொம்ப தெளிவாக ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். நம்ம வந்து யோக்கு, ஊக்குப்பட்டி, இதெல்லாம் கழுத்து பீஸு, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம கவனமாக பார்த்து செய்யணும். கையை இழுக்கணுமா இழுக்கக்கூடாதா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதில் பார்க்கணும். தைக்கிற முறைகள் எல்லாம் ஒன்று தான், எந்த மாதிரி Blouse வந்தாலும் சரியா. ஆனால் அந்த கட்டிங்கில் தான் வந்து நம்ம சரியாக ஜாயின் செட் ஆகுறதுக்கு அந்த இதெல்லாம் பார்த்து எங்கே வந்து என்னென்ன பண்ணணும், ஆம்கோல் குடையணுமா, அப்போ ஆம்கோலை குடஞ்சிட்டா சைடு சேராது. ஓகேவா? இப்போ நீங்கள் சொல்றது கூட சைடு மேட்ச் ஆகலைன்னா ஆம்கோல் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு எடுக்கணும். நம்ம பொதுவாக வந்து 2.5 3 அப்படி யோக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா கணக்கில் போனோம்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி முறைகளை நான் கண்டிப்பாக நம்ம தொடர்ச்சியாக அதை பார்த்துக்குவோம். இந்த உள்வாங்கினதெல்லாம் யாருக்கு, அதை எப்படி நம்ம உள்வாங்க வைக்கிறோம், யாருக்கான அதை எப்படி உள்வாங்கினா அந்த கட்டிங்கை பண்ணும்பொழுது எந்தெந்த இடத்துல கவனிக்க வேண்டியது இருக்குது, அதில் நம்ம வந்து கட்டிங் வரைக்கும் அப்படியே கொண்டு வந்துடுவோம். அடுத்து தொடர்ந்து நம்ம அதை பார்க்கலாம். வேற அடுத்த கேள்விமா?
தேர்ட் கொஸ்டின் ஆமா, டாட் ஷார்ப்பா வருது, என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. டாட்டு.
டாட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வருது, என்ன பண்ணணும்?
ஆமா.
ரொம்ப ஷார்ப்பாக வருது அப்படின்னா டாட்டோடைய கணம் வந்து நீங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக பிடிச்சிருப்பீங்க. ஒன்று, அளவுக்கு அதிகமாக பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு, 1.75 இன்ச்சு, பெரிய ப்ளவுஸாக இருந்தால் 1.5, 1.75 அப்படின்னு பிடிச்சிடுறாங்க. அளவுகள், அதாவது ஒரு அளவு பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குன்னா டாட் பெருசு சின்னது அப்படின்ற மாதிரி கணக்கில் போயிடுறாங்க. அப்படி போகாமல் மேல்பாடி நடுப்பாடி இடுப்பு இதுக்கான வித்தியாசங்கள் என்ன, அவங்களுக்கு எவ்வளோ டாட் தேவைன்றதை நம்ம தெரிஞ்சு பிடிச்சோம்னா அந்த ரொம்ப ஷார்ப்பாக வராது. அடுத்தது இந்த ரெண்டாவது பாயிண்ட்டு, 3 டாட் 3 டாட் Blouse தானே நீங்கள் சொல்றது. அந்த 3 டாட்டும் ரொம்ப கிட்ட வந்துருச்சுன்னா ஷார்ப்பாக இருக்கும். ரொம்ப கிட்ட இருக்கக்கூடாது, இடைவெளி இருக்கணும். இப்போ எப்படின்னா இந்த பாயிண்ட் இருக்கு, இதுதான் கீழே இங்கிருந்து நம்ம மெயின் டாட்டு, கீழே இருந்து வர டாட்டு, அடுத்தது ஆம்கோல் இங்கிருந்து இதை நோக்கி ஆம்கோலுக்கு வர டாட்டு, அடுத்து ஓப்பன் சைடுலேருந்து வர டாட்டு. இந்த 3 டாட் இருக்குல்ல, இந்த 3 டாட்டோட இடைவெளி கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தா ரொம்ப ஷார்ப்பா இருக்காது. இடைவெளி ரொம்ப கிட்ட இருந்ததுன்னு வைங்களேன் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். இடைவெளியை ரொம்ப கிட்ட கொஞ்சமா இடைவெளி விட்டு இருந்தா அந்த இடைவெளி கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இங்க இருந்து இப்போ வந்து இங்க இதான் மெயின் டாட், இது கீழே பிடிச்சிங்கன்னா ஆம்பு டாட் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே நிப்பாட்டுங்க. ஓப்பன் டாட் அதே மாதிரி 1.5 இன்ச்சு நிறுத்துங்க. நீங்க 1 இன்ச்சு இல்லை 3/4 இன்ச்சு கிட்ட நெருக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அப்போ ரொம்ப ஒரு மாதிரி கூர்ப்பா இருக்கும், ஒரு மாதிரி வித்தியாசமா தெரியும். நீங்க அந்த ரெண்டு கவனத்தை பண்ணுங்க. டாட்டோடைய கணம் வந்து எவ்வளவு தேவையோ அவ்வளோ பிடிங்க. அதே மாதிரி ஆம்பு டாட்டும் சரி ஓப்பன் டாட் சரி ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் பிடிக்கக்கூடாது. அடுத்தது ரொம்ப நெருக்கி வரக்கூடாது, ரொம்ப கிட்ட இருக்கக்கூடாது. 3 டாட் ஒன்று பக்கத்துல பக்கத்துல இருந்தா அப்போ அந்த ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஓகேவா? அது ஒரு மாதிரி லூஸ் பண்ணி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருந்து கடைசியில் அந்த முனையில வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். ஓகேவா? அப்போ அது வந்து சரியாக படிமானமாக உட்காராது. அப்போ அந்த இடைவெளியை சரியான கணக்கில் போட்டு அந்த கணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த இடைவெளி கொடுத்துட்டா கரெக்டாக போய் உட்காரும். நம்ம இடைவெளி ரொம்ப கூடுதலாக வைக்க வேணாம், குறையாக வைக்க கூடாது. கரெக்டான கணக்கில் போட்டு வச்சுன்னா சரியா வந்துடும். வேற அடுத்த கேள்விமா?
ஃபோர்த்து கொஸ்டின் அண்ணா, அண்ணா முன்பக்கத்தில் ஆம்ஹோல் டாட் பிடிக்க அளவு விடணுமா, எக்ஸ்ட்ரா அளவு விடணுமான்னு கேட்டிருக்காங்க.
முன்பக்கத்தில் ஆமூல் டாட் பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அளவு விடணுமா? அளவு விடணுமானா எக்ஸ்ட்ரா அளவு விடணும், கண்டிப்பாக விடணும். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கும்போது மைனஸ் ஆயிடும். ஏன்னா அந்த டாட் வந்து ஆமூல் டாட் இப்படி பிடிக்கிறோம், அந்த இடத்துல பிடிக்கும் பொழுது மேல் பாடி அளவும் ஆமூல் அளவு ரெண்டுமே வந்து கம்மியாகும். மேல் பாடி அளவு குறைஞ்சிரும். நம்ம இப்போ 40 இன்ச்சுனா ஃப்ரண்ட்ல 10 பேக்கில் 10ன்னு வைங்க. அப்போ டாட் ஒரு அரை இன்ச்சு பிடிக்கிறோம்னு வைங்களேன், ஃப்ரண்ட்ல 9.5 மாறிடும், மேல் பாடி அளவு குறைஞ்சிரும். அப்போ அதுக்கான அரை இன்ச்சு நம்ம வளர்த்துட்டோம்னா ஆமுலும் சேர்ந்து வளர்ந்துரும். ஆமுல் வந்து ஃப்ரண்ட் 8 பேக் 8 16 இன்ச்சுன்னு வைங்க உதாரணத்துக்கு. அப்போ ஃப்ரண்ட் 8 இருக்கும், பேக் 8 இருக்கும். பாடி அளவு வந்து ஃப்ரண்ட்ல 10 பேக்ல 10 இருக்கும். ஓகே, 10 10 20 அந்த மாதிரி கணக்குல. அப்போ நம்ம பாடியும் இந்த ஆமுல் டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா பாடி அளவு குறைஞ்சிரும், ஃப்ரண்ட் ஆமுலும் குறைஞ்சிரும். அப்போ நமக்கு தைச்சு வரும்போது சின்னதாக இருக்கும், டைட்டாகவும் ஆயிடும். அப்போ என்ன செய்யணும்னா நம்ம ஆமுல் டாட்டுக்கு தனியாக அரை இன்ச்சு விட்டுட்டோம்னா ஆமுலும் சரியா வந்துடும். நம்ம டாட் பிடிக்கும்போது ஆமுல் அளவு கரெக்டாக உட்காந்துரும், இந்த பாடி அளவு மைனஸ் ஆனதும் சரியா வந்துடும். ஓகேவா? நம்ம ப்ளஸ் பண்ணிட்டு தான் டாட் பிடிக்கணும். வேற அர்த்தம் கேள்விமா?
ஃபிஃப்த் கொஸ்டின் அண்ணா, நான் தைத்த ஜாக்கெட் முன்பக்கம் கீழ் நோக்கி சரிகிறது, முன்பக்கம் எடுப்பா இல்லை, என்ன தவறு செய்கிறேன், எதனால் இவ்வாறு வருகிறது, இதை எவ்வாறு சரி செய்வதுன்னு கேட்டிருக்காங்க.
முன்பக்கம் வந்து சரிஞ்சு வர மாதிரி இருக்கு, எடுப்பா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இது என்னன்னா இந்த டாட்டோட கணக்கீடு தான். அதே மாதிரி கிராஸ் கட்டிங் போட்டீங்களான்னு பாருங்க. கிராஸ் கட்டிங் வந்து யாருக்கெல்லாம் தேவையில்லாதவங்க நிறைய பேர் என்னன்னா எல்லாத்துக்கும் கிராஸ் கட்டிங் போட்டுருவாங்க. கிராஸ் கட்டிங்னா நல்லா இருக்கும், கிராஸ் கட்டிங்னா தான் தச்சதுக்கான இது அழகே கிராஸ் கட்டிங் தான். கிராஸ் கட்டிங் தைக்க தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கஸ்டமரும் கேட்பாங்க. கிராஸ் கட்டிங் உங்களுக்கு போட்டுருவா, நான் கிராஸ் கட்டிங் போட்டுருங்க அப்படின்னு. எதுக்கு கிராஸ் கட்டிங் போடுறோம்? எது தெரியாம கிராஸ் கட்டிங் போடுறது. ஓகேவா? அதனாலயும் ரொம்ப லூஸ் தான் வரும், ரொம்ப இறக்கமா வரும். தேவையானவங்களுக்கு மட்டும்தான் கிராஸ் கட்டிங் போடணும். அந்த கிராஸ் கட்டிங் போட்டாலும் அதை சரியா கணக்கெடுத்து போடணும். அந்த ப்ளஸ் நம்ம ஸ்ட்ரைட் கட்டிங்லேருந்து கிராஸ் கட்டிங்கை மாற்றும் போது அந்த உயரம் அதிகரிக்கும், பாடி லூஸ் அதிகரிக்கும். அப்போ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம மைனஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதை பண்ணாமல் கிராஸ் கட்டிங் போட்டோம்னா ஃபிட்டிங் வந்து இறக்கமாக வந்துடும், ரொம்ப டொடன்னு இருக்கும், சரியாக ஃபிட்டிங் இருக்காது. அடுத்தது இன்னொரு விஷயம், நம்ம வந்து டாட்டோட கணக்குகள் இதெல்லாமே நம்ம பார்க்குறதே இல்லை. நிறைய பேர் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, இந்த மொத்த உயரம் வச்சிடுறீங்க, பேக் உயரத்தை வச்சு பேக்கை வச்சு கட் பண்றீங்க. அப்படியே ஒரு ஷேப் கொடுத்துட்டு பேக் வச்சு ஃப்ரண்ட் நாலா மடிச்சு போட்டு கட் பண்றாங்க. நிறைய நானும் வீடியோ பார்க்குறேன், நிறைய சகோதரிங்க பகிர்றாங்க. அதை வந்து ஆரம்ப ஸ்டேஜில் ஆரம்ப காலத்தில் ஒன்றும் தெரியாம பழகும் போது ஏதோ நமக்கு தெரியாத விஷயங்களை பகிரும்போது இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம், நமக்கு எதுவுமே பேசிக் தெரியல, ஏதோ ஒரு Blouse உருவாக்குறோம் உருப்படி ஆக்குறோம்னு சொல்லி பழகுற மாதிரியான விஷயத்துல சொல்லி தராங்க. இன்னமும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க இத்தனைக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தா கூட திரும்ப அதே ஃபார்முலா தான் செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல போல இருக்கு. அதை நீங்க வந்து கத்துக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நீங்க கத்துக்கிறீங்கன்னா, இந்த பொத்தாம் பொதுவா பண்றவங்க கிட்ட கத்துக்கிட்டீங்கன்னா நிறைய மிஸ்டேக் வரும். நிறைய பேர் நானும் பார்க்குறேன் பொத்தாம் பொதுவா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன சொல்லி தராங்கன்னா மேல வந்து பேக் ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணிக்கிறாங்க, ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஷேப் மட்டும் எடுத்துக்கிறாங்க, யோக்குக்கு கீழே வரப்போகுது, ஆனா ஒரு ஷேப் மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே இருந்து டாட் கணக்கு வைக்கிறாங்க.
கீழே இருந்து டாட் கணக்கு வைக்கிறாங்க. கீழே இருந்து 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு அப்படி 2.5 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க, 3 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மேலே பாடி அளவுக்கு சைட்லையும் ஒயரை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்றாங்க. அது டாட் பிடிச்சா உள்ள வந்துடும் அப்படின்னு, இடுப்பளவு எவ்வளவு அப்படிலாம் ஒரு கணக்கே இல்லாத மாதிரி செய்யறாங்க. அப்ப அது வந்து எப்படி கணக்கு வரும்? கீழே இருந்துன்னா நீங்க மொத்தம் பேக் Blouse உயரம் 14 இன்ச்சு, 14 இன்ச்சுல ஃப்ரண்ட் எவ்வளவு வெட்டுறீங்க? அந்த ஃப்ரண்ட்ல வந்து கீழே இருந்து டாட் பிடிச்சீங்கன்னா அப்ப அந்த டாட்டோட ஹைட் எங்க இருக்கும்? மேல இருந்தா டாட்டோட கணக்கு மேல இருந்தா வரணும். இந்த பாயிண்ட் வந்து 9ல இருக்கா, 9.5ல இருக்கா, 10ல இருக்கா அப்படின்னு ஷோல்டர்ல இருந்தா கணக்கு எடுக்கணும். அதுக்கு கீழே ஃபுல்லா டாட் கணக்கு. நீங்க கீழே இருந்து 2.5 3ன்னு வச்சீங்கன்னா இவங்களோட பிளவுஸோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டு மாறும்ல. அப்ப அந்த டாட் கீழே இருந்து வரும்போது அவங்களுக்கு இறங்கும் ஏறுமே. Blouse 13 இன்ச்சு போடும்போது டாட் ஒரு அளவு இருக்கும், 14 இன்ச்சு போடும்போது கீழே இருந்து நீங்க 2 தானே வைப்பீங்க எல்லாருக்கும். அப்ப 15 இன்ச்சு Blouse இருந்தாலும் கீழே இருந்து 2 தான் 2.5 வைப்பீங்க. அப்ப இந்த டாட் இறங்கிக்கிட்டே இருக்குமே. Blouse இறங்கும்போது டாட் இறங்கிருமே. நீங்க பண்ண தப்பு என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். சரியா? நான் ஒரு கற்பனையா தான் சொல்றேன். நிறைய பேர் இந்த மாதிரி தவறுகள் பண்றாங்க. அப்ப அது சரியான இடத்துல இல்ல. இதுவே நீங்க மேல இருந்து கணக்கு எடுத்துட்டு அப்போ டாட் Blouse உயரம் எவ்வளவு வச்சாலுமே நம்ம பாயிண்ட் வந்து இங்க நிற்கும், கரெக்டா நிற்கும். Blouse உயரம்ன்றது பின்னாடி எவ்வளவு வேணா இறக்கலாம், ஆனா டாட் இறங்குமா? Blouse இறங்க இறங்க டாட் இறங்குமா? அப்ப கீழே இருந்து கணக்கு எடுத்தா தவறு இல்லையா? சோல்டர் தானே கணக்கு எடுக்கணும். டாட் பாயிண்ட் சோல்டர் தானே எடுக்கணும். நிறைய பேர் கீழே இருந்து டாட் எடுக்கிறது கணக்கு எடுக்கிறதுனால அது கீழே இருந்து 2.5 3 வச்சுட்டு இருக்கீங்க. ஆனா Blouse இறங்கிட்டு இருக்கு. சில பேர் இறக்கி கேட்கறாங்க, சில பேர் மேல கேட்கறாங்க. ஒரே ஆளே எனக்கு பிளவுஸை கொடுத்துட்டு ஒரு இன்ச்சு இறக்கி வச்சுன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அப்ப அந்த டாட் வந்து கரெக்டா இருந்திருக்கும். நீங்க ஒரு Blouse இறக்கி ஒரு இன்ச்சு இறக்குறீங்க, அப்போ ஒரு இன்ச்சு இறங்கணும்னே அங்க இருந்தா 2 இன்ச்சு பிடிப்பீங்க. அங்க இருந்து 2 இன்ச்சு பிடிச்சீங்கன்னா அப்ப இறங்கிருது இல்ல, ஒரு இன்ச்சு கீழே இறங்குது இல்ல, அப்ப இறங்கிருச்சுன்னு அர்த்தம். நீங்க வந்து இப்ப என்ன நடந்ததுன்னு தெரியல, எல்லாம் நீங்க உங்களுக்கு தான் தெரியும். இந்த இதுக்கு காரணம் நான் உங்களுக்கு இவ்வளவு காரணங்கள் சொல்றேன். பொத்தாம் பொதுவா எடுக்கக்கூடாது, சோல்டர் இருந்தா கணக்கு எடுக்கணும், எவ்வளவு டாட் கொடுக்கணுமோ அவ்வளவுதான் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு பொதுவா அளவு எடுத்து செய்யறோம்னா அளவுல எவ்வளவு விஷயம் இருக்கு. இப்ப நம்ம சமீபத்துல ஒரு பெரிய அளவுன்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கோம். அதை playlists- கூட நான் பிரிச்சு வச்சிருக்கேன். நம்ம சேனல்ல பாருங்க, நாங்க playlists- பிரிச்சு வச்சிருக்கோம். ஒரு 7 வீடியோ இருக்கும். அதுல 6 வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஒரு அளவு எப்படி எடுக்கிறோம், ஒரு உடம்புல எத்தனை அளவுகள் தேவை, அதை எப்படியெல்லாம் பிரிக்கிறோம், அது பெரிய அளவா இருந்தாலும் சின்ன அளவுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கோம். எல்லாருக்கான கணக்குமே தான் சொல்லியிருக்கோம். அதுல எல்லாருக்குமே அது புரியும், எல்லாருக்குமே தேவை. அது எப்படி இதுல கணக்கு இருக்கு, பெரிய அளவா இருந்தாலும் சின்ன அளவா இருந்தாலும் மீடியமான அளவா இருந்தாலும் என்னென்ன கணக்கு நம்ம பார்க்கிறோம், இதோட வித்தியாசம் என்ன, எல்லாமே அதை தெளிவா போட்டிருக்கேன். நீங்க அந்த மாதிரி முறையில போட்டு பாருங்க, பர்ஃபெக்டா வரும். இந்த மாதிரி இறங்கிருச்சு, இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனையே வராது. லைட்டா ஒரு அரை இன்ச்சு டைட்டா இருக்கு, அரை இன்ச்சு லூஸா இருக்கு, ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் தான் வரும். ஒரு 97% 98% சரியா வந்துடும். ஃபிட்டிங் சூப்பரா வரும். சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் ஏதாவது சொல்லுவாங்க, அதையும் நம்ம அடுத்ததுல திருத்திக்கலாம். ஓகேவா? மீதி எல்லாமே ஓரளவுக்கு மேக்சிமம் பக்காவா வந்துடும். அந்த முறையில போங்க. அதுதான் வழி. அடுத்த முறை சரி பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க முடிஞ்சா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அதை ஷேர் பண்ணும்பொழுது நான் அதை பார்த்தேன்னா தெரியும், நீங்க என்ன முறையில கட் பண்ணீங்கன்றதை பார்த்தோம்னா அதுல என்ன நடந்திருக்கு, இதுல என்னென்ன விஷயங்களை நீங்க தவற விட்டுருக்கீங்க, என்னென்ன விஷயங்களை நீங்க அவங்க சொன்ன வேற ஒருத்தவங்க ஃபார்முலாவை யூஸ் பண்ணிருக்கீங்க, என்ன விஷயத்துல கவனிக்க வேண்டியது இருக்கு, எந்த இதை எப்படிலாம் மாத்திக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஒரு முறை ரெண்டு முறை சரியா பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பர்ஃபெக்ட் செய்வீங்க. நம்ம சொல்லித்தர மெத்தடு எல்லாருக்குமே பர்ஃபெக்டா வரும். நம்ம வந்து ஒரு அளவுக்கு 36 இன்ச்சுக்கு 40 இன்ச்சு 40 அப்படி சொல்லவே கிடையாது. எல்லாருக்குமே பெரிய அளவு சின்ன அளவு எல்லாருக்குமே செட் ஆகும். நம்ம சொல்ற மெத்தடு பிரகாரம் கால்குலேஷன் போட்டு அவங்களுக்கான அளவுகள் என்னன்றதை கரெக்டாக கணக்கெடுத்து அவங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறத பிரிச்சு அந்த டாட் பாயிண்ட் எல்லாம் கரெக்டாக வச்சுட்டோம்னாலே பர்ஃபெக்டா சூப்பரா வந்துடும். ஓகேவா? எல்லாருக்குமே செட் ஆகும். நம்ம பொத்தாம் பொதுவான கணக்கே போடல, கரெக்டா அவங்கவுங்களுக்கு என்ன கணக்கோ அந்த மாதிரி கணக்கு தான் போடுறோம். அதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாருங்க, ரொம்ப தெளிவா உங்களுக்கு புரியும். ஓகேவா? நீங்க என்ன டவுட்ன்றது உங்களுக்கு நான் பார்த்துட்டேன்னா தெளிவா சொல்லிடுவேன், நீங்க என்ன இடத்துல தவற விட்டீங்கன்னு. என்னோட நம்பர் வந்து WhatsApp number வந்து 9841807117, 9841807117. சரி, அந்த நம்பருக்கு நீங்க அனுப்பி விடுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன். வேற அடுத்த கேள்விமா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் அண்ணா, எனக்கு 18 சைஸ் ஊசி போட்டு தைத்தால் ஊசி வளைஞ்சிட்டே இருக்கு, செட்டில் ஹுக் மாற்றணுமா, டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணணுமா தெரியல அண்ணான்னு கேட்டிருக்காங்க.
18 சைஸ் ஊசி.
ஆமாம்.
18 சைஸ் ஊசி வந்து நம்ம Blouse தைக்கிறவங்க சுடிதார் தைக்கிறவங்க யூஸ் பண்ணவே கூடாது, பயன்படுத்தவே கூடாது, தேவையே இல்லை 18 சைஸ். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 18 சைஸ் கொடுங்க, ஊசியோட சைஸ் சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து 18எல்லாம் தேவையே இல்லை நமக்கு. ஏன்னா நம்ம தைக்கிற துணி வந்து அவ்வளோ கனம்லாம் கிடையாது. 18 சைஸ் யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா லெதர்லாம் தைக்கிறாங்க இல்லையா, ரொம்ப கனமான துணி தைக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து 18 சைஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி செட் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி வச்சிருவாங்க. ஃபுல்லாக அதுவே தைப்பாங்க, வேற எதுவும் மாற்றிக்க மாட்டாங்க. தையல் சைஸ் பெருசாக வச்சிருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி அந்த ஹோல், அந்த நீடில் பார், நீடில் பிளேட் இருக்குல்ல, அந்த ஊசி போய் இறங்கி வர பிளேட் இருக்குல்ல, அந்த பிளேட் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக வச்சிருப்பாங்க. நம்ம இருக்கிறதே சின்ன ஹோல்ஸ் தான். நம்ம 14 சைஸ் 16 சைஸ் தான் நம்ம போடணும். 14 கரெக்டாக இருக்கும், 16 கூட தேவையில்லை, 14 போதும். ஆனால் 16 அதிகபட்சம் 16 16 14 தான் நம்ம ஊசி நம்ம யூஸ் பண்ற துணிகளுக்கு போதுமானது. ரொம்ப மென்மையான துணிக்கு வந்து 11 யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி தையலோட அளவு, அந்த நீடில் பாரோட அந்த நீடில் அந்த கைடோட கனம் அகலம் வித்து, அடுத்து அந்த நீடில் பாயிண்ட் இது இருக்குல்ல, ஊசி பிளேட், நீடில் பிளேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹோல்ஸ் எல்லாம் மாத்திக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி மாத்துவாங்க. அப்பதான் அது சரியா செட் ஆகும். நீங்க வந்து கேப் அதிகமா ஹோல்ஸ் அதிகமா இருக்குதுல நைஸ் துணி வச்சுட்டீங்கன்னா உள்ள போய் சிக்கிக்கும். சரியா? அதே மாதிரி சின்ன ஹோல்ஸ்ல நீங்க பெரிய பெரிய ஊசி போட்டு ஆறாயிரத்து தைச்சோம்னா டம்மு டம்முன்னு அடிச்சு ஊசி உடையும். 18 ஊசி போட்டாலே டம்மு டம்முன்னு சவுண்ட் வருமே, நீங்க அதிலே தெரியுமே. அதனால கனமா இருக்கும், டம்மு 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 டம்முன்னு சவுண்டு கேட்கும். போய் அதுல போய் ஊசி அடிச்சு உடையும். அது நம்ம செட்டிலுக்கு நம்ம இதுக்கு வந்து அது தேவையே இல்லை. அந்த டைமிங் கூட உங்களுக்கு 18 ஊசி போட்டு தைக்க வேண்டிய துணியா இருந்தா நீங்க போடலாம். அப்புறம் நீங்க செட்டில் பாயிண்ட் கொஞ்சம் மாத்துங்க. ஏன்னா அது பெரிய ஊசினால ஒரு பாயிண்ட் அது வந்து மாறுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அது மெக்கானிக்கல்ஸா பண்ணணும். இல்லை நம்ம ஊசியை லைட்டா ஏற்றி இறக்கி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஹைட்டோட வித்தியாசம் இருக்கும். அதனால லைட்டா லைட்டா ஒரு நூல் ஒரு நூல் இறக்கி போட்டு நூல் எடுக்குதான்னு பார்த்து பாருங்க. ஏன்னா நீங்க ஊசி உடையுதுன்னு சொல்றதுனால டைமிங் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. டைமிங் மாறுறதுக்கும் ஊசி உடையிறதுக்கும் எனக்கு தெரிஞ்சு நூல் எடுக்கல அப்படின்னா தான் நீங்க போய் எதுல இடிக்குது அது. ஏன்னா ஊசியோட அளவு வந்து கனம் அதிகமாக இருக்கனால இடிக்குது. நீடில் அந்த ஊசி பிளேட்ல தான் இடிக்க நினைக்கிறேன். நீடில் பிளேட் இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸ் இறங்குதுல, அதுல தான் இடிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இல்லைன்னா அந்த கைடில் ஏதாவது பட்டிருக்கும். நீங்க ஊசி வந்து நீங்க 14 போடுங்க, 14 நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். 16ல பித்தளை ஊசி கூட இருக்கு, 16ல பித்தளை ஊசி இருக்கு, பித்தளை கோட்டிங் போட்டது. அந்த கோட்டிங் போட்டீங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டா இருக்கும், நல்லா உங்களுக்கு தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். 18 நம்ம துணிக்கு தேவையில்லை, சுடிதார் ப்ளவுஸுக்கு தேவையில்லை. ஓகேவா? நீங்க மாத்திட்டு பாருங்க, அப்புறம் நல்லா இருக்கும், ஊசி உடையாது. அதே மாதிரி தைக்கும் பொழுது இழுத்துக்கிட்டே தைச்சிடாதீங்க. நல்லா இன்னொன்று, இந்த துணியை கொஞ்சம் இழுத்த மாதிரி தைச்சிங்கன்னா அது என்ன ஆகும்னா லேசாக நீடில் வந்து அப்படி முன்னாடி குத்திரும், இழுத்த மாதிரி போய் குத்திரும், பிளேட்ல போய் அடிச்சிடும். ஓகேவா? அதனால அதையும் கவனமா பார்த்துக்குங்க. வேற அடுத்த கேள்விமா?
செவன்த் கொஸ்டின் அண்ணா. அண்ணா ப்ளீஸ் எனக்கும் ரிப்ளை பண்ணுங்க. குதிரைக்கால் செக் ஆடிக்கிட்டே இருக்கு, அதுக்கு என்ன பண்ணன்னு கேட்டிருக்காங்க.
குதிரை கால் சேக் ஆடிக்கிட்டே இருக்கா?
ஆமா.
இப்ப குதிரை வந்து ஆடுதுன்னா அந்த நம்ம தனியா செப்பரேட்டா வாங்கின குதிரை ஆடுதுன்னா அதுல வந்து உள்ள இது போயிருக்கும். இப்படி ரொம்ப லொட லொடன்னு ஆடுதுன்னா உள்ள ஒரு சின்ன ஸ்ப்ரிங் இருக்கும், அது போயிட்டு இருக்கும். பின்னாடி பக்கமா ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்து அழுத்திட்டு இருக்கும். நம்ம இப்படி தொட்ட உடனே அழுத்துறோம்னா அப்படியே நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா அப்படியே பேலன்ஸா போயிட்டு வரணும். ரொம்ப பெரிய டக்கு கடன்னு ஆடுதுன்னா ஸ்ப்ரிங் போயிடுச்சு. சரியா? ஸ்ப்ரிங் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும், ஸ்மூத்தா தெரியும், நல்லா அழுத்தமா இருக்கும், திரும்ப ரிட்டர்ன் ஆகும். நம்ம அமுக்கிட்டு விட்டா கூட மேலே ஏறும், இப்படி ஏறும் ஏறும். அது கடகடன்னு ஆடுதுனாலே அந்த ஸ்ப்ரிங் போயிருக்கும். அடுத்தது ஒரு கம்பி மாதிரி இந்த பிளேட் இதுக்குள்ள போகும், ஒரு கம்பி மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த கீழே இருக்கிற கைடு இப்படி இருக்குன்னா மேலே இப்படி ஒரு பார் இருக்குன்னா இதுல ஒரு கம்பி போட்டிருப்பாங்க, அது போய் அதுல பிடிச்சிருக்கும். அந்த கம்பி வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கும். வெளியில வந்துட்டே இருக்கும். சில பேர் தைக்க தைக்க வெளியே வரும், அப்புறம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு தைப்பாங்க. அந்த கம்பி லூஸ் ஆக ஆரம்பிச்சாலும் அது வந்து சீக்கிரம் போயிடும், அது அது பேலன்ஸ் சரியா கிடைக்காது. அதனால அந்த இதை மாத்திருங்க, கைடை மாத்திருங்க. கைடுல பிரச்சனைனா மாத்திடலாம். அந்த பார்லயே பிரச்சனையா இருந்ததுன்னா நீங்க அந்த சைட்ல ஒரு சின்ன வாசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கரெக்டா அந்த நம்ம கைடு மாட்டுற பார் இருக்கு இல்லையா, அந்த புட்டு மாட்டுற பார் இருக்குல்ல, அந்த அதுல ஒரு சின்னதா ஒரு கம்பி போகுது இல்லையா, அந்த கம்பி அதுக்கு அந்த பாருக்கு சைட்ல ஒரு கருப்பு கலர்ல ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பார் கொடுத்துருப்பாங்க. அதை பிரிச்சு பாத்தீங்கன்னா உள்ள வந்து லைட்டா அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி மெத்தட் இருக்கும். அதுல அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அது கிராஸா இருந்ததுன்னா சரி பண்ணிக்கலாம். சரியா? ஏன்னா நீங்க இப்படி நீங்க தள்ள முடியாதுல்ல, லைட்டா லூஸ் பண்ணி அதோட சேக் இருந்தா அதை சரி பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அதுலலாம் பெரிய ப்ராப்ளம் வராது. நீங்க முதல்ல கைடு மட்டும் மாத்தி பாருங்க. கைடு மாத்தியும் அந்த ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கு நேரம் ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு லப்பர் இருக்கும், அதை எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை லைட்டா மட்டும் லூஸ் பண்ணுங்க. ஓகேவா? லைட்டா லூஸ் பண்ணி அதை கீழே வச்சுட்டு கைடு வேற கைடை போட்டு திரும்ப டைட் பண்ணி பாருங்க. அதுல அது நேராக உட்காரல அப்படின்னா லைட்டா இப்படி இப்படி சேட் பண்ணுங்க. ஓகேவா? அதை லைட்டா லூஸ் பண்ணிட்டு திருப்பி டைட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப லூஸ் பண்ணக்கூடாது, அதை கரெக்டாக ஃபுட்டை கரெக்டாக உட்கார வச்சு சரி பண்ணுங்க. வேற அடுத்த கேள்விமா?
நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின் அண்ணா. நைட்டி கழுத்து அகற்றாமல் எப்படி திரித்துக் கொள்ளலாம் ஐயா?
நைட்டி கழுத்தை அகட்டாமல்
எப்படி திரித்துக் கொள்வது ஐயா?
ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து கழுத்தை அகட்டாமல் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதை பற்றி கேட்குறீங்களா என்னன்னு தெரியல. திருத்திக் கொள்வதுன்னா ஆல்ட்ரேஷன் தான் சொன்னேன், அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக கேட்குறீங்கன்னு நினச்சிக்கிறேன். கழுத்தை அகட்டாமல் பண்ணலாமே, கழுத்தை வந்து எதுக்கு நம்ம அகட்ட போகிறோம்? கழுத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல. நீங்கள் சொல்கிற கேள்வி வந்து எனக்கு வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் கழுத்து வந்து நம்ம வந்து குறைக்கணும் கூட்டணும்னா ஒன்றும் பண்ண முடியாது, குறைக்க முடியாது, கூட்டலாம் வேணும்னா சரியா, கழுத்து அகலம். ஆனால் அதை நம்ம கையை வைக்க மாட்டோம். ஒரு ரெடிமேடில் வாங்குறோம், சுடிதாராக இருக்கட்டும் இல்லை ப்ளவுஸாக இருக்கட்டும் நைட்டியாக இருக்கட்டும், எது வாங்கினாலுமே சைடில் பிடிப்போம். உயரம் அதிகமாக இருந்தால் மடிப்பாங்க. ஷோல்டர் ரொம்ப விலகி இறங்கி இருக்கும், ஷோல்டர் இறங்கி இருக்கும். அதை வந்து ரீகட்டிங் ஃபுல்லாக கையெல்லாம் பிரிச்சுட்டு ரீகட்டிங் வேணால் பண்ணலாம். இல்லைன்னா ஷோல்டரும் அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, சைடு மட்டும் பிடிச்சி கொடுப்பாங்க, அவ்வளோதான். நம்ம கழுத்தில் எதுவுமே கை வைக்க மாட்டோம். கழுத்தில் வந்து அகலப்படுத்தவும் மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்கள் அதை கேட்குறீங்கன்னா கழுத்து இந்த ஷோல்டரோட அகலத்து இது கேட்குறதுக்காக சொல்கிறீங்களா என்னென்னு புரியல. எனக்கு வாட்ஸ்அப்பில் வேணால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஃபோட்டோவாக எடுத்து கூட ஷேர் பண்ணுங்கள், நான் பார்த்து தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? வேறு கேள்விமா?
நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டினா, அண்ணா Blouse ஸ்டிச்சிங் பண்ற வீடியோ போடுங்க ப்ளீஸ்.
ம்,
டைமண்ட் நெக்கு, பா நெக்கு, இந்த நெக்கெல்லாம் நுணுக்கமாக ஸ்டிச்சிங் பண்ணணும்னு சொல்லுங்க.
ஓகே, கண்டிப்பாக அது வந்து ரொம்ப முக்கியமானது. Blouse ஸ்டிச்சிங் வந்து இப்போ தான் சமீபத்தில் தான் போட்டிருக்கோம். அந்த லிங்க் கூட திரும்ப நான் இதில் வைக்க சொல்கிறேன். இதில் நீங்கள் பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்க சொல்கிறேன். Blouse ஸ்டிச்சிங் சமீபத்தில் கூட போட்டிருக்கோம். அது எல்லாமே Blouse ஸ்டிச்சிங்கிறது எல்லாம் ஒரே சேம் தான். ஆனால் நெக்கோட மாற்றங்கள் வந்து நெக்கு, பா neck, diamond neck, round neck, ரவுண்ட்லேயே normal piping, எம்மிங்னா என்ன, உருண்டை பைப்பிங்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். ஏற்கனவே நான் பா நெக் இது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வருஷம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க முன்னாடியே தச்சு காமிச்சேன். பானைக்கில் எப்படி நம்ம ஃப்ளீட் வச்சு அந்த துணியை திருப்பணும், ஏன்னா இப்படி நின்று திரும்புது, அப்போ அதில் ஒரு ஃப்ளீட் கொடுத்து திருப்போம், அதை எப்படி நம்ம அழகாக கரெக்டாக அந்த இடத்துல நின்று திருப்பணும் அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம மாணவர்களுக்கு முன்னாடி, என் ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி நான் தச்சு காமிச்சிருக்கேன். பழைய வீடியோ அது. அதை முடிஞ்சால் நான் தேடி படிச்சு இதில் வைக்கிறேன். ஓகேவா? இந்த இதில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்க சொல்கிறேன், அதை பாருங்கள். நம்ம ஆனால் அடுத்தடுத்த வீடியோ சின்ன சின்ன பதிவாக நம்ம இந்த மாதிரி நெக்கோட சம்மந்தப்பட்டது அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணலாம். ஓகேவா? வேறு அடுத்த கேள்விமா?
நெக்ஸ்ட் 10th question அண்ணா, அண்ணா Blouse ரைட் சைடு லூஸா வருது, என்ன பண்ணாலும் சரியா வர மாட்டேங்குது.
ம், Blouse ரைட் சைடு மட்டும் லூஸ் ஆகுதா?
ஆமா.
ரைட் சைடு மட்டும்னா ஷோல்டர் லூஸ் ஆகுறதா இல்லை உடம்பு லூஸ் ஆகுறதா என்னன்னு சொல்லி நீங்கள் குறிப்பிடல. நம்ம அது பார்க்கலாம். இப்போ கையிலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். கை லூஸ் ஆகிற சில பேருக்கு என்னன்னா வலது கை இடது கை வித்தியாசம் இருக்கும். இடது கை பருமனாக இருக்கும், வலது கை வந்து கொஞ்சம் பருமன் கூட கம்மியாக இருக்கும். சில பேருக்கு வலது கை பருமனாக இருக்கும், இடது கை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ எப்படி இருக்கு நீங்கள் உங்களுக்கோ இல்லை நீங்கள் தச்சு கொடுத்த அளவுகளுக்கு எப்படி வருதுன்னு தெரியல. நீங்கள் வலது கை லூஸாக இருக்குன்னு சொல்றீங்கன்னா அப்போ அவங்களுக்கு வலது கை வந்து உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கோ வலது கை கம்மியாக இருக்குது, சரியா? இடது கை பருமனாக இருக்குது. அப்போ இடது கையோட அளவு வச்சு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா லூஸாக இருக்கும். முழங்கையாக இருக்கட்டும் எல்லாமே இடது கையோட கணக்கில் வச்சோம்னா லூஸாக இருக்கும். அடுத்தது அடிங்கை சுற்றளவு இருக்குல்ல, அந்த அடிங்கை சுற்றளவு வந்து இப்போ வலது கை டைட்டா இருக்குன்னு வச்சுங்களேன். உண்மையிலே வலது கை வந்து பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது டைட்டா இல்லை, பெருசா இருக்கு. அப்போ பெருசா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து வலது கைக்கும் இடது கைக்கும் ஒரே கணக்கு வச்சீங்கன்னா இடது கையில அளவு எடுத்துட்டு வலது கையோட அளவு வெட்டினீங்கன்னா அடிங்கை வந்து ஏறாது, டைட்டா இருக்கும். டைட்டா இருந்தாலும் சோடு லூஸா இருக்கும். இப்ப கை லூஸா இருக்கா இல்ல சோடு லூஸா இருக்கான்னு தெரியல. சோடு லூஸா இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம். நம்ம என்ன நினைப்போம், இங்க லூஸா இருந்தா தானே இங்க லூஸா இருக்கும், டைட்டா இருந்தா நல்லா ஃபிட்டா தானே இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அதே இது அடிங்கை சுற்றளவு மட்டும் டைட்டா இருந்தா சோல்டுல நிக்காது. ஏன்னா இங்க பிடிச்சி அமுக்கிட்டு இருக்கோம், இந்த Blouse சரியா போய் உட்காராது. அப்ப கையை நம்ம லேசா மூவ் பண்ண மூவ் பண்ண அப்படியே திறந்துரும். இங்க லூஸ் கொடுத்துட்டே இருக்கும், இங்க திறந்துகிட்டே இருக்கும். என்னன்னா இங்க இங்க இறுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து வலது கை கனமா இருக்கு. நீங்க வலது கை கனமா இருந்தாலும் இந்த லூஸ் வரும். வலது கை வந்து குறைவா இருந்து இடது கை குறைவா இருந்து நம்ம அந்த கணக்குல வச்சனாலும் அந்த நாளே லூஸ் வரும். ஏன்னா இடது கை வலது கை அளவு எடுத்துருங்க. அடுத்தது இந்த அடிங்கை சுற்றளவு வந்து கரெக்டாக கவனிங்க. அடிங்கை லூஸ் வந்து இங்க வலது கை அதிகமா இருந்தா, ஏன்னா மேக்ஸிமம் பெரிய வலது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு வலது கை பெருசா இருக்கும், சரியா? இடது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு இடது கை பருமனா இருக்கும், பெருசா இருக்கும். அப்போ அது என்ன பெருசா இருக்கு, அளவு வந்து பெருசா இருக்கா சின்னதா இருக்கா முரண்பாடா இருக்கான்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டீங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்தணுமா, இல்ல கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குன்னா பரவாயில்ல. ஆனா வலது கை டைட்டா இருந்து பெரிய அளவா இருந்து நம்ம வந்து அடிங்கை வந்து ஒரே அளவா வச்சுட்டோம், இல்ல நீங்க அடிங்கை கணக்கே இருக்குல்ல, நான் 2.5 3 வச்சுப்பேன், இந்த கேப் ஹைட் வச்சுப்பேன் அப்படின்னா அந்த கட்டிங் முறையே தவறு. அந்த கட்டிங் முறையே தவறு. அதனாலேயே என்ன ஆகும், லூஸ் வரும். ஏன்னா இப்போ இடது கைக்கு மேட்ச் ஆயிருக்கும். நீங்க வந்து ஒரு 2.5 3 வச்சிருந்தீங்கன்னா அது இடது கைக்கு வந்து ஓரளவுக்கு பொருத்தமா இருக்கும். ஆனா வலது கைக்கு அது பொருந்தி இருக்காது. அந்த வலது கையோட இந்த இடத்துக்கு வந்து ஏன்னா அது அரைஞ்சு உறைஞ்சு வித்தியாசம் இருக்கனால அப்ப அது ரொம்ப டைட்டா பிடிச்சி இப்படி அமுக்கும். இங்க டைட்டா பிடிச்சி அமுக்கும் போது சோல்டர்ல நிக்காது, கரண்ட் வந்துடும். ஓகேவா? சோல்டர்ல உட்காராது இங்க அமுக்குறதுனால. இந்த சொல்லுவாங்களா சில பேர் பிளவுஸே எனக்கு ஏற மாட்டேது, பிளவுஸே மேலே ஏற மாட்டேதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் இதுதான், அடிங்கையோட அளவு தான். இந்த அடிங்கையை வந்து நீங்க கேப் கைட்டுன்னு வச்சு பழகிட்டீங்கன்னா சில பேருக்கு லூஸ் வரும், சில பேருக்கு டைட் வரும். அப்ப அந்த அடிங்கையை வந்து நம்ம அளவு எடுத்துட்டு அதை வந்து அரைஞ்சு வைக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சு பண்ணீங்கன்னா கரெக்டாக வரும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து 10 கேள்வி வந்துருச்சாமா? ஓகே, இன்னையோட இது வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து உள்வாங்கின Blouse பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா, அதை தனி காணொலியாக தெளிவாக நான் பதிவு பண்ணி நம்ம இன்னொரு அடுத்தடுத்து வரும்போது நம்ம ஷேர் பண்ணுவோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க அந்த ஆம்கோல் வந்து யாருக்கெல்லாம் குடையணும், யாருக்கெல்லாம் குடைய வேண்டாம், யாருக்கெல்லாம் வந்து தூக்கணும், இந்த ஆம்கோல் இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த ஒரு Blouse உள்வாங்கின Blouse யாருக்கெல்லாம் தேவை, முக்கியமாக யாருக்கு தேவை, யாருக்கு தேவையில்லை, அது ரொம்ப தனியாக இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதை வந்து நம்ம முதல்ல நம்ம ஷேர் பண்ணுவோம். பேசிக் இதெல்லாம் வந்து சரியா நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கு நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கான தேவையானது. அதுல வந்து அதுக்கப்புறம் உள்ள ஒரு விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம தொடர்ந்து அப்படியே பார்ப்போம். இந்த மாதிரி உள்வாங்கின விஷயங்கள்லாம் அப்படியே தொடர்ந்து பார்த்து வரலாம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலில் பயணிக்கலாம். நன்றி.